அந்த நாள் நிச்சயம் வரத்தான் போகிறது என்னும்போது அந்த நாளை பற்றி ஏன் இறைவன் இவ்வளவு ரகசியமாக வைத்திருக்கிறான் என்று சிலருக்கு சந்தேகம் ஏற்படலாம். அந்த நாளை ரகசியமாக வைப்ப வைத்திருப்பதில் உலகுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கின்றன. ஒவ்வொருவரும் சரியான முறையில் பரீட்சிக்க இது அவசியமானதாக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் நிச்சயமாக மரணத்தை தழுவப் போகிறான். ஆயினும் எந்த நாளில், எந்த மாதத்தில், எந்த நேரத்தில் மரணிக்கப் போகிறோம் என்பதை எவருமே அறிய முடியாது. மரணம் எப்போது வரும் என்பது தெரியாததால் தான் மனிதன் ஓரளவுக்காவது மனிதனாக வாழ்ந்திருக்கிறான். தனக்கு மரணம் வரும் நேரத்தை ஒருவன் முன்கூட்டியே அறிந்துவிட்டால் எல்லா விதமான அக்கிரமங்களையும் துணிந்து செய்வான். மரணத்திற்கு சற்று முன்பாக பாவமன்னிப்பை கேட்டுக்கொள்வோம் என எண்ணி விடுவான். நல்லவனையும் கெட்டவனையும் சரியான முறையில் பிரித்தறிய இயலாமல் போய்விடும். எல்லா மனிதனும் மரணத்திற்கு முதல் நாள் வரை மகா கெட்டவனாக வாழ்ந்துவிட்டு ஒரு நாள் மட்டும் எல்லோரும் நல்லவனாக வாழ்ந்து விடுவான். நல்லவனையும் கெட்டவனையும் பிரித்தறிய இந்த ஏற்பாடு அவசியம் என்பது போலவே மறுமை நாளை பற்றி மறைத்து வைப்பதும் அவசியமே. மறுமை நாள் வருவதற்கான சிறிய அடையாளங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று மகளின் தயவில் தாய். ஒரு பெண் தன் எஜமானியை பெற்றெடுத்தால் அது யுக முடிவு நாளின் அடையாளங்களில் ஒன்றாகும் என்பது நபிமொழி. பெற்ற தாயை கவனிக்க கடமைப்பட்ட புதல்வர்கள் தாயை கவனிக்காமல் விட்டு விடுவார்கள். இதனால் தாய் தனது மகளை சார்ந்து மகளின் தயவில் வாழும் நிலை ஏற்படும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முன்னறிவிப்புகளில் ஒன்றாகும். பின்தங்கியவர்கள் பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையை அடைதல். ஒட்டகம் மேய்த்து திரிந்தவர்கள் மிக உயரமான கட்டடங்களை கட்டி வாழ்வார்கள் என்பதையும் யுக முடிவு நாளின் அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அடுத்த அடையாளம் குடிசைகள் கோபுரமாகும். அன்றைய மனிதன் பெரும்பாலும் குடிசைகளிலேயே வாழ்ந்தான். பணம் படைத்தவர்கள் ஓட்டு வீட்டில் வசித்தனர். உயரமாக அடுக்குமாடி கட்டடங்களை எழுப்பும் மூலம் பொருட்கள் அன்று கண்டுபிடிக்கப்படவில்லை. இன்று நடுத்தர வர்க்கத்தினர் கூட அடுக்குமாடிகளில் வசிக்கின்றனர். இதையும் யுக முடிவு நாளின் அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.